நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும்போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்கு பதில் வருது வரல. நிறைய ஜெபத்துக்கு நமக்கு என்ன வரல? பதில் வரல. உண்மையிலேயே ஆண்டவர் நம்முடைய ப்ரேயரை கேட்குறாரா? நம்மளுடைய ப்ரேயர் வந்து அவருடைய செவிக்கு எட்டுதா அப்படின்னு சொல்லி நமக்கே சில நேரத்தில் சந்தேகம். இவ்வளோ நாள் ஜெபம் பண்ணிட்டேங்க, ஆனால் இன்னும் எனக்கு பதிலே வரல. எத்தனையோ வருஷமாக ஜெபம் பண்ணுறேன், பதிலே வரல. இப்படி நமக்கு வந்து நிறையா ப்ரேயர்லேயே நமக்கு ஒரு அசதி வருகிறது. என்னென்னா, உண்மையிலேயே ப்ரேயருக்கு ஆண்டவர் பதில் கொடுக்குறாரா? நம்ம மாதிரி ஆட்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம். அவங்களுக்கெல்லாம் ப்ரேயர் தேவையே இல்லை. இப்போ இந்த ரொம்ப நாள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பதில் கிடைக்காத ஆளுக்கெல்லாம் அடுத்து அவங்களாம் எங்கே போயிடுறாங்க? அது சரிதான், இப்போ அவங்க சொல்கிறபடி சரிதான். எதுக்கு ஜெபிச்சு வேஸ்ட் பண்ணோம்? இத்தனை நாள் ஜெபம் பண்ணி எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, அதுக்கு பதிலாக நான் போய் எங்கே போயிடுறேன், கிளைம் பண்ணி வாங்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கூட்டம் போயிடுது. உண்மையிலேயே ஜெபம் அவசியமா? புதிய ஏற்பாட்டில் ஜெபிக்க ஆண்டவர் சொல்கிறாரா? நான் சொல்கிறது எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிறகு ஜெபிக்க சொல்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் ஒரு சில ரெஃபரன்ஸ் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் வேணா யாராவது மாதிரி கேட்குறவங்களுக்கு சொல்கிறதுக்கு சொல்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் அவர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல கூடி வந்து ஜெபம் பண்ணும்போது தான் காரியங்கள் நடக்குது. 2ஆம் அதிகாரத்திலையும் அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்து என்ன செய்கிறாங்க? ஜெபிக்கிறதுக்கு தான் கூடி வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, ரோமர் 12:12, 1 கொரிந்தியர் 7:5, பிலிப்பியர் 4:4, 1 தீமோத்தேயு 4:5, இது எல்லாவற்றிலும் பவுல் ஜெபிக்க சொல்றார். ஜெபத்தில் தரித்திருங்கள், ஜெபத்தில் உண்மையாயிருங்கள், இது எல்லாத்துலேயும் ஜெபம் பண்ண சொல்றார். ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்க. இது ஒரு பக்கம் ஜெபத்தை பற்றி பேசுறார். இன்னொரு பக்கம் உபவாசத்தை பற்றி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27:9, உபவாச நாளும் கழிந்து போனபடியினாலே. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? உபவாசம் பண்ணியிருக்கிறார். அடுத்து இன்னொரு வசனம் வாசிங்க, 2 கொரிந்தியர் 6:5 வாசிங்க பார்ப்போம்.
அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண்விழிப்புகளிலும் உபவாசங்களிலும்
உபவாசங்களிலும். அப்போ அவர் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கிறாரு? உபவாசம் பண்ணியிருக்கிறார். இன்னும் ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிங்க, 2 கொரிந்தியர் 11:27 வாசிங்க. 11:27.
பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
உபவாசங்களிலும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உபவாசம் இருந்திருக்கிறார். அப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, பவுலே உபவாசம் இருந்திருக்கிறார். அவ்வளோதான் விஷயம். இப்போ உபவாசம் வேணாம், ஜெபிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிற எந்த ஆட்களும் பவுலை போல டெடிகேஷனாக எல்லாவற்றையும் நஷ்டமும் என்று குப்பையும் என்று விட்டவங்க கிடையாது. எல்லாரும் பவுலை போல நல்ல கமாலியேல் பாதத்தில் படித்தவங்களும் கிடையாது. எல்லாரும் பவுலை போல நான் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லக்கூடிய ஆவியை பெற்றவங்களும் கிடையாது. இத்தனை புக்கு எழுதின பவுலே உபவாசத்திலும் ஜெபத்திலும் தரித்திருக்கிறார். வசனம் அப்படி தான் சொல்லுது. குடும்ப வாழ்க்கை வாழ்றதா இருந்தால் கூட வசனம் சொல்லுது, நீங்கள் உபவாசத்துக்காக பிரிக்கலாமே ஒழிய மற்ற எதுக்காகவும் பிரியக்கூடாது. அப்போ உபவாசம் பண்ணுறது அங்கே என்னவா இருக்குது? மஸ்டாக இருக்குது. அப்போ இன்னைக்கு கடைசி காலத்தில் மிக மோசமான கொடிதான காலம். ஏன்னு சொன்னால் இந்த உபவாசம் ஜெபம் இது வந்து எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் தேவனிடத்துலேருந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறது, தேவனோட கூட தொடர்பு ஏற்படுத்துகிறது, உங்களுக்கும் பரலோகத்துக்குமான என்ன செய்து ஒரு தொடர்பு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அவங்க தூப கலசத்தை பிடிச்சி பிதாவுக்கு முன்பாக என்ன செய்கிறாங்க? அந்த தூப கலசத்தை ஆட்டுறாங்க. அந்த தூப கலசத்தில் என்ன இருக்குதாமா? அதுக்கு என்ன அர்த்தமாமா? பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கம் அப்படிதானே இருக்குது.
வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம்.
அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்துக் கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து
தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும். அப்போ பரலோகத்திலே என்ன இருக்குது? பூமியில ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் பரலோகத்தில் காணப்படுது. பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபவர்க்கம். அப்போ பரலோகத்துக்கு போறவன் ஜெபம் பண்ணுவான், ஜெபம் வேணாங்கிறவன் பரலோகத்துக்கு வேணாங்கிறவன், அவ்வளோதான். உங்கள் ஜெபமே எவ்வளோ தூரத்துக்கு போகுது? பரலோகம் வரைக்கும் போகுது. இது எல்லாத்தையும் விட்டுங்க. கடைசியாக இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணாரா இல்லையா? அவர் தான் நமக்கு முன்மாதிரி. அவர் ஜெபிச்சிருக்கிறாரு. உபவாசிச்சாரா இல்லையா? உபவாசிச்சிருக்கிறாரு. அவ்வளோதான். அதான் நமக்கு முன்மாதிரி. இப்போ நம்ம ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் உங்களுக்கு இன்ட்ரொடக்ஷன், நான் உங்களுக்கு சொல்ல விரும்பின விஷயம். ஏன்னா கடைசி காலத்தில் உங்களை மோசம் போக்குறதுக்கு நிறைய அந்த கள்ள உபதேசம், குறிப்பாக கிருபையின் உபதேசம்னு ஒன்று வருது. Grace doctrine, hyper grace, super கிரேஸ்லாம் சொல்கிறாங்க. இந்த உபதேசங்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் உங்களை மோசம் போக்குறதுக்கு, தேவனை விட்டு பிரிக்கிறதுக்கு. ஆண்டவர் ரெண்டு பொருளுக்கு ஒன்றா வேலை செய்ய முடியாதுங்கிறார். ஒன்று தேவனுக்கு, இன்னொன்று உலக பொருளுக்கு. அவங்க உலக பொருளை பற்றி தான் பேசுவாங்க. அது தேவனை விட்டு உங்களை தூரமாக்குறது. ரெண்டாவது, ஜெபத்தில் தரித்திருங்கள் இருக்கு. நீங்கள் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண தேவனோட கூட சஞ்சரிக்க தொடங்குவீங்க. நீங்கள் ஜெபிக்கும் போது பரலோகம் உங்களுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கும். ஏன்னா நம்முடைய ஆண்டவருக்கு பேரே ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அப்போ ஜெபத்தை நிறுத்திட்டா உங்களுக்கும் தேவனுக்கும் எதை நிறுத்திடலாம்? கனெக்ஷன் நிறுத்திடலாம். இதுதான் அவங்களுடைய திட்டம், பிசாசினுடைய மகா பெரிய திட்டம். அதனால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டியது அவசியம், உபவாசம் பண்ண வேண்டியது அவசியம். உங்களால் எப்படி உபவாசம் பண்ண முடியுமோ அப்படி உபவாசம் இருங்க, அவ்வளோதான். ஆனால் உபவாசம் எப்படி இருக்கணுன்றதான் இன்றைக்கி நம்ம கேள்வி. ஏன் உபவாசம் இருக்கணும், ஏன் ஜெபிக்கணும், ஏன் உபவாசிக்கணும்? அதுக்காக தான். அதை தான் நம்ம வாசித்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், நாங்கள் உபவாசம் பண்ணுறோம் ஆண்டவரே, நீ கேட்க மாட்டேங்கிறீர், நோக்காமல் இருக்கிறீர், நாங்கள் எங்கள் ஆத்மாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறீர். அப்படின்னா உபவாசம் பண்ணும்போது நாங்கள் நல்லா தான் ஜெபம் பண்ணுறோம், ஆனாலும் நீர் என்ன செய்ய மாட்டேங்கிறீர், கேட்க மாட்டேங்கிறீர். எங்கள் ஆத்மாவை ஒடுக்கும் போது நீர் வந்து என்ன பண்ண மாட்டேங்கிறத உங்களுக்கே தெரியலங்கிறான். உண்மையிலேயே நம்முடைய ஜெபம் ஏறெடுக்கப்படும் போது, நாம் ஒரு விஷயத்தை விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போதே அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். அவர் அப்படி தான் இருக்கிறார். 2 பேர் 3 பேர் நாமத்தினாலே கூடி வரும்போது. இன்னொரு வசனம் இருக்கு, அழகாக இருக்கும். பூமியிலே ஒரு காரியத்தை குறித்து இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது ஆகும். அப்போ யார் அந்த இருவர் அப்படின்னா நம்ம கூடி தான் ஜெபம் பண்ணுமா அப்படின்னா அதோட அர்த்தம் அப்படி இல்லை. பூமியிலே இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் நீங்களும் உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரும் ஒரு மனதோடு கூட ஜெபத்தை ஏறெடுக்கணும். இன்னொரு மனுஷனோட உங்களால் ஒரு மனம் வர்றது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அப்போஸ்தலராக அழைக்கப்பட்டவர்களுக்கே ஒரு மனம் வர்றதுக்கு 3 வருஷம் ஆச்சு.
அப்போஸ்தலர் அழைச்சி இயேசுவோடு கூட அவங்கள வச்சு கடைசியில் அவங்க ஜெபம் பண்ணி ஒரு மனமாக வரதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சான்? 3.5 வருஷம். அவங்க எப்போ ஒரு மனமாக வந்தாங்க? பரிசுத்தாவி வந்த பிறகு தான் அவங்க ஒரு மனமாக வந்தாங்க. 2ஆம் அதிகாரத்தில் தான் வராங்க. அப்படின்னா யாரோட உங்களால் ஒரு மனப்பட முடியும்? நல்லா உங்களுக்கு ஒரு ப்ரேயர் பார்ட்னர் இருக்கிறது நல்லது. ஒரு மனதோடு நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும்? ஒரு ப்ரேயர் பார்ட்னர்னு ஒருத்தர் கண்டிப்பாக வேணும். அவர் உங்களுடைய ஒத்த ஆவி உடையவராக ஒரு மனம் உள்ளவராக இருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். உங்கள் தனி ஜபங்கள் நம்ம சொல்கிறோமே, அந்த நேரத்தில் உங்கள் பரிசுத்த ஆவியானவரும் உங்கள் ஜபமும் ஒரே ஜபமாக இருக்கணும். அவர் என்ன விண்ணப்பத்தை ஏறெடுக்க நினைக்கிறாரோ அதை நீங்கள் ஏறெடுக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா வளரும் போது ஆவியானவர் உங்களை ப்ரேயரில் நடத்துவார். பிதாவுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ குமாரன் சொல்கிறாரு, என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்டாலும். அப்போ இயேசுடைய நாமத்தில் போகும்போது பிதா நமக்கு தராரு. அதே நேரத்தில் பிதாவுக்கு என்ன பிடிக்கும்னு யாருக்கு தெரியும்? பரிசுத்தாவியானவருக்கு தெரியும். எப்படி ஜபத்தை நீங்கள் அந்த முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் இருக்குல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ரொம்ப சீக்கிரத்தில் அடைய முடியாது. ஏன் முடியாதுங்கிறனா, நம்ம அவ்வளோ கவலையோட போகும்போதே நம்ம நிறைய விண்ணப்பத்தெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கிறோம், நிறையா லிஸ்ட் எழுதிட்டு போயிருக்கிறோம், மறந்துட போகிறோம், டைரியில் எழுதி வச்சுக்கிட்டுலாம் போயிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஆவியானவருக்கு அங்கே இடமே இருக்காது. உங்கள் மாம்சத்துக்கு தான் இடம் இருக்கும். நீங்கள் அந்த ஜப குறிப்பாக ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நம்ம இங்கே கூடி வர்றோம், ஜபங்களை ஏறெடுக்கிறோம், அது வேற. நான் சொல்ல தனிப்பட்ட முறையில் ஜபங்களை ஏறெடுக்கும் போது நீங்கள் ஆவியில் நிரம்பி ஏறெடுக்கும் போது ஆவியானவர் துதி பகுதியில் உங்களை லீட் பண்ணுவார், ஆவியானவர் ஆராதனையில் லீட் பண்ணுவார், என்ன பாட்டு பாடணும்னு லீட் பண்ணுவார், எப்படி ஜபத்தை ஏறெடுக்கணும்னு லீட் பண்ணுவார், என்ன ஜபத்தை ஏறெடுக்கணும்னு லீட் பண்ணுவார். கடைசியாக பார்த்தீங்கன்னா பிதா கிட்ட இருந்து உங்களுக்கு பதிலை வாங்கி கொடுத்துருவார் ஆவியானவர். அந்த ஒரு மனம் உங்களுக்கும் ஆவியானவருக்கும் உள்ள ஒரு மனம். நீங்கள் அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருப்பீங்க, மைண்ட் எங்கேயாவது போயிட்டே இருக்கும். நீங்கள் அதான் ஆண்டவர் சொல்றார், அவரோ என்னை வாயினால் கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ தூரமாக இருக்குது. என்ன இருக்குது? நல்லா உள்ள போட்டு அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருக்கும்போது வாசகதவை தாப்பால் போட்டோமான்னு என்ன வரும். நல்லா போயிட்டு அந்நிய பாஷை பேசிட்டே இருக்கும்போது கேஸ்லேருந்து ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சுட்டு வந்தோமா, அப்படியே வச்சுட்டு வந்தோமா அப்படின்னு இருக்கும். திடீர்னு நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது தீர வாசனை ஒன்று வரும். என் மாம்சம் இப்போ ஃபுல்லாக எங்கே இருக்குது? வெளியே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? அப்படியே கதவை திறந்துட்டு போய் பார்க்குறேன், எங்கள் வீட்டு அடுப்பு கரெக்டாக இருக்குது. பார்த்தா பக்கத்து வீட்டு ஜன்னல் இருந்து பக்கத்து வீட்டில் தீயறது எனக்கு வந்திருக்கு. அப்போ நான் எவ்வளோ ஒரு மனதில் இருக்கேன் பாருங்க, எவ்வளோ தூரம் நான் ஒரு மனதில் ஆவியானவர் இருக்கேன் பாருங்க. அதாவது மோசே உபவாசம் இருந்தாருன்னு இருக்குது, அப்படிதானே இருக்குது. அவர் ஏன் இருந்தாருங்கிறத நான் ரெண்டாவது சொல்கிறேன். அவர் எப்படி இருந்தாரு உங்களுக்கு சொல்கிறேன், வாசிங்க. அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோட இருந்தான். எப்படி இருந்திருப்பா? இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடு கூட புசியாமலும் குடியாமலும். உங்களுக்கு தெரியுமா, சைக்காலஜிக்கலி சொல்லுவாங்க, உங்களால் ஒரு 3 நாளைக்கு மேலே தண்ணி குடிக்காமல் இருக்கவே முடியாது. ஒரு வாரத்துக்கு மேலே சாப்பிடாம இருக்க முடியாது. 2 நாளாக நம்ம தான் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? அதுக்கு மேலே தண்ணி குடிக்காமல் இருக்கவே முடியாது, புசியாமலும் குடியாமலும். அப்படின்னா இவன் என்ன ஆயிட்டான், என்ன நடந்திருக்குது இவனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவனுடைய மாம்சம் முழுக்க முழுக்க அங்கே தன்னுடைய மொத்தமாக அங்கே அடக்கப்பட்டுருச்சு, அடக்கம் பண்ணப்பட்டது, செத்து போச்சு. அந்த நிலைமையில இருந்திருக்கு. மாம்சத்துக்கு எதுவுமே என்ன செய்யப்படலை, தேவையப்படலை, தண்ணியும் தேவைப்படலை, சாப்பாடும் தேவைப்படலை. அப்படின்னா அந்த பாடி எப்படி இருந்திருக்கும் 40 நாள் அங்கே?
செத்தவனை போல. இப்போ நீங்கள் போய் பாருங்க, எசேக்கியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் வாசிங்க.
6ஆம் வருஷத்து 6ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் என் வீட்டிலே உட்கார்ந்திருக்கிற போதும், யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற போதும், கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் அங்கே என் மேல் அமர்ந்தது.
இப்போ அவர் என்ன பண்றாரு, இவனை உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. யாரு? எசேக்கியேல் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. யூதாவின் மூப்பர் முன்னாடி உட்காந்துருக்கிறாங்க. தூக்கிட்டு போயிட்டாரு. வானத்துக்கு பூமிக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாரா? தூக்கிட்டு போயிட்டாரு. இப்போ அவன் பாடி எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல? அவன் உடம்பு அங்கே இருந்து எப்படி இருந்திருக்கும்? செத்தவனை போல இருந்திருக்கும், படுத்து கிடக்கும். அதனால பல இடத்துல இருக்கு செத்தவனை போல கிடந்தேன். இப்போ நான் உபவாசம் பண்ணும்போது மோசேயுடைய உடம்பு எப்படி இருந்திருக்கும்? இரவும் பகலும் 40 நாள் செத்தவனை போல. அதனால தான் அதுக்கு என்ன தேவைப்படலை? தண்ணி தேவைப்படலை, சாப்பாடு தேவைப்படலை. ஒரு சாதாரணமான ஜீவனோடு கூட இருக்கிறவனுக்கு எது எது தேவையோ எதுவும் அவனுக்கு தேவைப்படலை. காரணம், அந்த இடத்துல எப்படி இருக்கிறான்? செத்தவனை போல. அந்த சரீரம் முழுக்க முழுக்க 100% கண்ட்ரோல்டு பை காட், எதுவுமே தேவைப்படலை. அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, அவனுக்கு கீழே நடக்கிற ஏதாவது தெரியுமா? கீழே என்ன நடந்துட்டு இருக்குது? இஸ்ரவேலர்கள் உட்காந்து எல்லாத்தையும் தங்களை கெடுத்து கொண்டார்கள்னு இருக்க, ஆட்டம் போடுறான், பாட்டம் போடுறான், எல்லாம் பண்றான். ஆனால் அவனுக்கு ஆண்டவர் தான் சொல்றாரு, நீ கீழே போ, ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். இவனுக்கு எதுவுமே தெரியல பாருங்க. இதுதான் நீங்கள் உபவாசம் இருக்கிற மெத்தட். நீ தேவனோடு கூட ரூமுக்குள்ள போயிட்டினா உனக்கும் தேவனுக்குமான தொடர்பு வந்து ஒரு லெவலுக்கு மேலே எப்படி போயிடும் அப்படின்னா, உன் மாம்சம் முழுவதுமாக கண்ட்ரோல்டு பை காட். அங்கே என்ன நடக்குது, பக்கத்தில் என்ன நடக்குது, என்ன சவுண்டு கேட்குது, எதுவும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அப்படியே தேவனுக்குள்ளே முழுவதுமாக ஆவிக்குள்ளாகி இருப்பீங்க. அதனால தான் அவங்கள சுற்றி என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியல. மூப்பர்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறான், ஆண்டவர் தலைமையை பிடிச்சி போயிட்டார், தூக்கி போயிட்டார். அவ்வளோதான் அவனுக்கு தெரியுது. அதோட அவர் கூட்டு போகிற தரிசனம். உபவாசம் பண்ணும்போது இப்படி தான் இருக்கணும் மாமா. நான் உடனே இன்னைக்கு நாளைக்கு இது ஆரம்பிச்சிடும் நான் சொல்லலை. இந்த லெவலுக்குலாம் நம்ம வரணும். இதில் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் அழைச்சிருக்கிறார் இல்லையா? நம்முடைய சிந்தனையை எவ்வளோ கேவலமாக மாற்றி உன்னை வீடு கேளு, கார் கேளு, இதை கேளு, அதை கேளு, உன்னை பூமியிலேயே யோசிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் இதெல்லாம் யோசிச்சுட்டே இருங்க. மேலானவைகளையே கீழானவைகள் தானாய் வரும். அதன் காலத்தில் வந்துடும் தானா. எப்படிங்க வரும்? எப்படியும் வரும், ஆர்டர் கொடுத்துருவார். யோசிச்சு பாருங்க. அப்படியே 40 நாள் இரவும் பகலும் தேவ சமூகத்தில் போய் உட்காந்துருக்கிறான். உட்காந்து புசிக்கவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. அவனை சுற்றி கீழே என்ன நடக்குது அவனுக்கு தெரியும் இல்லை. ஒரு இடத்துல சொல்லுவார், பவுல் சொல்லுவார், நான் ஆவியில் இருந்தேனா மாம்சத்தில் இருந்தேனா அறியேன். பரதீசுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார் பவுல். எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அவருக்கு தெரியல நான் எப்படி இருக்கிறேன், ஆவியில் இருந்தேனா மாம்சத்தில் இருந்தேனா. அப்போ அவர் பாடி இங்கே எப்படி இருந்திருக்கும்? கீழே செத்தவனை போல. இந்த செத்த நிலைமைக்கு உங்களுடைய சரீரம் வரும்பொழுது உங்களை சுற்றி நடக்கிற எதுவும் உங்களுக்கு தெரியாது. பக்கத்து வீட்டில் தீஞ்சாலும் தெரியாது, உங்கள் வீட்டில் கதவு மூடினாலும் தெரியாது, எதுவும் தெரியாது. நீங்கள் தேவனோடு கூட இருப்பீர்கள். இதுதான் உபவாசம். ஆண்டவர் அங்க என்ன சொல்றாரு பாருங்களேன், மூணாவது வசனத்தில், நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் மிஸ் பண்ணாம செய்றீங்க. ஒரு வேலை கூட மிஸ் பண்றது இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு 4 தடவை சொல்லிடுவோம், இன்னைக்கு ஃபாஸ்டிங். எவனாவது வம்புக்குன்னா கேட்பான், சாப்பிட்றீங்களா? இல்லை, ரொம்ப தாழ்மையாக வேற, இன்னைக்கு நாங்கள் ஃபாஸ்டிங். எங்கே போயிருப்போம்? சைன் வாங்குறதுக்கு ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு போயிருப்போம்.
அவர்கிட்ட சொல்லுவோம், இன்றைக்கி நாங்கள் என்னவா இருக்கிறோம்? ஃபாஸ்டிங். அதுக்கு பேர் பட்டினி. அதுக்கு பேர் என்னது? பட்டினி. எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அந்த செய்யறதுக்கு நடுவில் இருக்கிறதுக்கு பேர் என்ன கிடையாது? ஃபாஸ்டிங் கிடையாது. அதுக்கு நீங்கள் சாப்பிட்டு இருங்க, இல்லைன்னா உடம்பு குறைக்கிறதுக்கு பட்டினி இருங்க. உபவாசம்னு சொல்லாதீங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, எங்களுக்கு நேரமே கிடைக்கல. நேரம் கிடைக்கும் போது இருங்க. எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இருங்க. நேரத்தை ஏற்படுத்துங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்குதா? சரி, ஓகே, ரைட். அன்றைக்கி முழுக்க என்ன இருக்கலாம்? ஃபாஸ்டிங் இருக்கலாம், தப்பே கிடையாது. காலைல ஆராதனைக்கு வந்துடலாம், இங்கேயே சர்ச்சிலே தங்கி இருக்கலாம். சாயங்காலம் ஆராதனை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு போகலாம். கணக்கு பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் ஃபாஸ்டிங் வந்திருக்கும். ஆனால் அன்றைக்கி இருக்க முடியாது. ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம மட்டன் சாப்பிட்றோம். மற்ற நாளில் நமக்கு ஓகே, ஏன்னா அன்றைக்கி வெஜிடேரியன் டே. சண்டே ஒரு நாள் தான் நமக்கு என்ன டே? ஆமாம், ஃபாஸ்டிங் இருக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, கட்டாயமாக வேலை செய்கிறீர்கள், எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு, மொத்த வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு, அன்னைக்கு போய் ஆஃபீஸ் போக வேண்டியது போயிட்டு ஆஃபீஸில் உட்காந்துருப்பான். அதில் வேற முகத்தை சோகமாக வச்சிருப்பான். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பிரதர் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க? ஃபாஸ்டிங். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ உபவாசம் இருக்கும்போது எப்படி இருக்கணுமா? நல்ல எண்ணெய் பூசி தலையை வாரி நல்ல நீட்டாக பிரிஸ்காக இருக்கணுமா. உன்னை பார்த்தவன்லாம் உன்னை பரிதாபமாக பச்சாதாபமாக கேட்கக்கூடாது. நம்மளால கேட்கணுன்னே முகத்தை வச்சிருப்பான். அது வரைக்கும் நல்லா தான் வருவான், கிட்ட வந்தோன்னே ஏன்னா மகிமையில் மேலே போய்கிட்டு இருக்கிறானம்மா. என்ன பிரதர் இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க? ஃபாஸ்டிங். காலையிலேருந்து ஃபாஸ்டிங் 1 மணி நேரம் தான் ஆயிருக்கும். ஆண்டவர் சொல்றார், நீ கட்டாயமாக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அடுத்தவனுக்கு தெரிகிற மாதிரி காண்பிச்சுக்கிட்டு போஸ்டர் அடித்து ஒட்டிக்கிட்டு இன்று உபவாச ஜெபத்துக்கு செய்தி கொடுக்க வரும் போதகரை வருக வருக என்று வரவேற்கிறோம். பிரேயரை யாருக்கும் தெரியாமல் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது? பிரேயர். போட்டு விட்டுறான் வாட்ஸ்அப்பில், இன்று உபவாச ஜெபம், நாம் எல்லோரும் கூடி வந்து தேவனை என்ன செய்வோம்? ஆராதிப்போம். நீ உபவாசம் இரு, என்ன பண்ணு, கதவை சாத்திட்டு யாருக்கும் தெரியாமல் இரு, அவ்வளோதான். அதுக்கு பேர் தான் உபவாசம். அடித்து போஸ்ட் அடித்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி, ஊருக்கே தெரிகிற மாதிரி. ஜபத்தோடைய கான்செப்ட் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் சரியாயிருச்சு. ஆண்டவர் சொன்னது தப்பாக போச்சு. ஆண்டவர் யாருக்கும் தெரியாமல் ஜெபம் பண்ணுங்கிறாரு. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஜெபம் பண்ணுறதா இப்போ என்னவா போச்சு? ஜெபம். ஊருக்கே தெரியணும், உலகத்துக்கே தெரியணும். இப்போ நீங்கள் அதை அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க, நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுறீங்க. இல்லைங்க, வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, கதவை மூடிக்கிட்டு அந்தரங்கத்தில் ஜெபம் பண்ணு, யாருக்கும் தெரியாமல் ஜெபம் பண்ணு, உபவாசம் இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் ஜெபம் பண்ணு, போஸ்டர்லாம் போடாத. அது அந்த காலம். இப்போ அப்படி இல்லை, ஜெபத்தோடைய கான்செப்டே போயிடுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நீ உபவாசம் இருக்கும்போது எப்படி இருக்கணும்? மலைக்கு மேலே போய் மோசே இருக்கிறானா செத்துட்டானான்னு கூட தெரியாதாம்மா, அப்படி இருப்பான் ஃபாஸ்டிங்க. காணாமலே போயிட்டான் 40 நாள் இரவும் பகலும். சரி, எதுக்கு ஜெபம் பண்ண அவன்? அதான் அடுத்த கேள்வி. எதுக்கு ஜெபம் பண்ணா? வாசிங்க அதே வசனம் 34, 28, 29 வாசிங்க.
அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான்.
தேவனிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கி உடன்படிக்கையை வாங்குறதுக்கு தான் 40 நாள் தங்கி இருக்கிறான். எத்தனை கற்பனை? 10 கற்பனை எவ்வளோ நேரத்தில் சொல்லுவீங்க? எவ்வளோ நேரத்தில் சொல்லலாம்? 30 செகண்ட்ஸ் மேக்சிமம், ஒரு நிமிஷம். இந்த ஒரு நிமிஷத்தில் கத்தர்ட்ட வாங்குறதுக்கு அவன் எவ்வளோ நாள் தங்கியிருக்கான்? 40 நாள் இரவும் பகலும் தேவ சமூகத்தில் தங்கியிருக்கிறான்.
அவன் அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் 40 நாள் போய் போய் மொத்த கற்பனையும் வாங்கிட்டு வந்தான். ஆனால் முதல்ல 2 பலகையை வாங்குறதுக்கு அவன் எத்தனை நாள் தங்கி இருக்கிறான்? 40 நாள். இந்த 40 நாள் தங்கி இருந்து அவனுக்கு கிடைச்சது என்னது? 10 கற்பனை. நம்ம பாஷையில் சொன்னோம்னா ஒரு நிமிஷம் கர்த்தர் பேசியிருக்கிறார், ஒரு நிமிஷம் எழுதி கொடுத்துருக்கிறார், அதை எழுதிட்டு வந்தான். இதை எழுதுறதுக்கு இந்த ஒரு நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் லிட்டரலாக சொல்கிறேன், ஒரு நிமிஷம் தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு அவன் எவ்வளோ நேரம் தங்க வேண்டியிருக்குது? 40 நாள் தங்க வேண்டியிருக்குது. யோசிச்சு பாருங்க. அப்போ ஆண்டவர் 5 புக்கு பேசியிருக்கிறார் அவங்ககிட்ட. ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் பேசியிருக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு முறையும் போய் வசனம் சொல்லுது, நான் 40 நாள் புசியாமலும் குடியாமலும் காத்திருந்தேன். அவன் ஒரு ட்ரிப்பு மட்டும் போடல, எத்தனையோ ட்ரிப்பு மேலே போயிட்டு வந்திருக்கிறான் 40 நாள். அதை விட பெரிய விஷயம் மோசே கிட்ட என்ன தெரியுமா? மோசே மேலே வா அப்படின்னு உடனே புறப்பட்டு மேலே போவான். ஏங்க இதுல என்ன பெரிய விஷயம்? மிச்சம் யாரை வேணா கூப்பிடுங்க, முந்தின நாளே சொல்லுவார், நாளைக்கு சுத்திகரிப்பு பண்ண சொல்லு அவனுங்களை, அவனை நாளைக்கு ரெடியா இருக்க சொல்லு, நாளைக்கு நான் அவங்க கூட பேச போறேன் பாரு. நாளைக்கு பேசுறதுக்கு இன்னைக்கே என்ன கொடுக்க வேண்டியிருக்கு இவனுங்களுக்கு? சுத்திகரிப்பு செய்ய வேண்டியிருக்கு. ஆனா மோசே கிட்ட அந்த வேலையே இல்லை, வானா மேலே போவான். ஏன்னா அவன் எப்பவுமே சுத்திகரிச்சு ரெடியா இருந்தான். எப்பவுமே தேவனை சந்திக்கிறதுக்கு அவன் ரெடி. கம்யூனியனை கையில கொடுத்தா வாயில இன்னைக்கு போடுறதுக்கு நேற்று ஆயத்தை கூட்டம் வைக்கிறோம் இல்லையா? கம்யூனியன் இன்னைக்கு நம்ம எடுக்கணும், அதுக்கு நம்ம முந்தின நாள் என்ன பண்றாங்க பல சர்ச்சில் ஆயத்த கூட்டம். ஏன் இன்னைக்கு சுத்திகரிப்பு பண்ணாதான் ஏன் நாளைக்கு அதை சாப்பிட முடியும்? ஏன்னா நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி தான் இருக்கிறோம். ஆனா மோசே மாதிரி கிடையாது. மோசே கிட்ட அப்படி இல்லை. மோசேவை எப்ப கூப்பிட்டோம், மோசே வா அப்படின்னா மோசே என்ன பண்ணுவான்? மேலே ஏறி போவான். எப்பொழுதும் சுத்திகரித்து காத்திருக்கிறான். காத்திருந்து 40 நாள் இரவும் பகலும் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அவன் வாங்கிட்டு வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா 10 கற்பனை. 10 லைனை வாங்குறதுக்கு 40 நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்குது. இதுதான் கர்த்தரிடத்துல வாங்குறது உபவாசம் பண்ணி. ஆனா அந்த 10 கற்பனை இருக்குது, அது இன்னைய வரைக்கும் இருக்குது, 4000 வருஷமா இருக்குது. அந்த 40 நாளுக்கான பவர் அதுதான். நீ எதுக்கு உபவாசம் இருக்கிற? வேலை பார்த்துக்கிட்டே, சாம்பார் வச்சுக்கிட்டே, வண்டி ஓட்டிக்கிட்டே எங்கேயாவது போனோடனே அவங்க சாப்பிடுவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, இல்லை இல்லை டீ போதும், ஏன் ஃபாஸ்டிங்? எப்படி நீ எப்படி கற்பனையை வாங்குவ? எப்படி தேவ சமூகத்தில் கர்த்தருடைய சத்தம் கேட்கும்? எப்போ கர்த்தர்ட்ட வார்த்தை வரும்? இந்த 10 கற்பனை தாங்க. ஆனால் உலகத்துக்கே 2000 வருஷம் அதான் கற்பனை. இயேசு வர்ற வரைக்கும் அதான் கற்பனை. இப்போ இல்லையா? இப்போ அவருக்கு இயேசு சொல்றாரு, அதையும் விடாது இருக்கணும், இதையும் நீங்க செய்யணும். இப்போ நியாயப்பிரமாணம் இருக்கு, அதுக்குள்ள நிறைய மறைபொருள் இருக்குது, ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, பலி இருக்கு, பண்டிகைகள் இருக்கு, அந்த பண்டிகையுடைய உண்மைத்தன்மை வெளியே இருக்கு. ஸோ நமக்கு பழைய ஏற்பாடும் தேவைப்படுது. ஆனால் இதை வாங்குவதற்கு மோசேப்பட்ட பாடு, இரவும் பகலும் 40 நாள் எங்க இருந்தாராம்? தேவ சமூகத்தில் காத்திருந்தார். அப்படி காத்திருக்கிறவனுக்கு தான் இப்படிப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தை கிடைக்கும். தேவனிடத்துல இருந்து மகத்துவம் உள்ள வெளிப்பாடு கிடைக்கும். நீ போய் உட்கார்றதை எதுக்கு தான் உட்கார்றீங்க? தேவ சமூகத்தில் உட்கார்ற மெத்தடே தப்பு, இருக்கிற மெத்தடும் தப்பு. அதையும் தாண்டி முடிச்சுட்டு வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஆண்டவர்கிட்ட ஆள் ஆளுக்கு ஒரு விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்தை தூக்கிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட வந்திருக்கீங்க. அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர்கிட்ட வச்சுட்டு நான் இன்னைக்கு உபவாசத்தோட ஜெபம் பண்ணா கர்த்தர் எனக்கு செய்வாருங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கீங்க, அதானே? ஆனால் மோசே ஒரு நாள் கூட மலைக்கு மேலே போகும்போது அவன் குடும்பத்துக்காகவோ அவனுடைய தேவைகளுக்காகவோ ஒரு நாளை மலைக்கு மேலே அவன் போனதே கிடையாது. ஏதாவது இஸ்ரவேலுக்கு பிரச்சனை வந்தால் மேலே போய் நிற்பான். ஆண்டவர்கிட்ட போய் வார்த்தையை வாங்குறதுக்கு, வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வதற்கு. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ கர்த்தரிடத்துலேருந்து வார்த்தை கிடைக்கும். நான் சொல்றது புரியுதா? இப்போ 2-3 வகையான வார்த்தை உங்களுக்கு உண்டு. ஒன்று, இப்போ நாங்கள் இங்கே செய்தி கொடுக்குறோம், இதை நீங்கள் கேட்குறீங்க. கேட்கும் போது கர்த்தர் உங்ககிட்ட என்ன பண்ணுறாரு? பேசுகிறாரு. இது ஒரு வகையான கர்த்தருடைய வார்த்தை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்கள், புரியுதா? கர்த்தர் உங்கள் மூலயமா பேசுகிறார், இது ஒரு வார்த்தை. ஆனால் இன்னொன்று இருக்கு, நீங்கள் தனித்து போய் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது கர்த்தர் உங்களிடத்துல பேசுவார், அதுதான் வெளிப்பாடு. புரியுதா உங்களுக்கு? பரிசுத்தாவியை பெற்றபோது யோவான் எழுதினது சுவிசேஷம். ஆவிக்குள்ளாகி யோவான் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எழுதினது வெளிப்படுத்தின விசேஷம். சுவிசேஷம் இன்னும் 3 இருக்கு, புரியுதா? இன்னும் 3 சுவிசேஷம் இருக்கு. லூக்கா எழுதினது இருக்கு, மார்க் எழுதினது இருக்குது, மத்தேயு எழுதினது இருக்குது, யோவான் எழுதினதும் இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாமே ஆவியில நிரம்பி எழுதுனாங்க. ஆனா இந்த 4 பேர்ல ஆவிக்குள்ளானவன் யாருன்னு பாத்தீங்கன்னா யோவான் மட்டும்தான். அதனாலதான் வெளிப்படுத்தின விசேஷம் மட்டும் ஒன்னே ஒன்று தான் இருக்குது. அநேகருடைய வெளிப்பாடுகள் தனியா புக்கு இல்லை. ஏன்னா ஆவிக்குள்ளாகிறவனுக்கு தான் அது உண்டு. அந்த ஆவிக்குள்ளாகிற அனுபவம் வரணும்னா நீ தனியா போய் தேவ சமூகத்தில் என்ன பண்ணணும்? உபவாசித்து காத்திருக்கணும். கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்பாடு பெறணும். அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்கு உள்ளானேன், இனி சம்பவிக்க போகிறவர்களை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். இன்னைக்கு நம்ம எதுக்காக உபவாசம் இருக்கிறோம்? எதுக்காக காத்திருக்கிறோம்? எதுக்கு செய்திக்காக வந்திருக்கிறோம்? 10ஓட 11 இருக்கக்கூடாது எப்பவுமே. நான் எப்பவும் சொல்லுவேன், ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் யூனிக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எல்லா விசுவாசி மாதிரி நீங்களும் இருக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை கூப்பிடவே இல்லை. உங்களது எல்லாமே வித்தியாசம். உங்கள் முகம் வித்தியாசம், உங்கள் குரல் வித்தியாசம், நான் சொல்ல புரியுதா? உங்கள் கைரேகை வித்தியாசம், எல்லாமே வித்தியாசம். அப்போ உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையும் எப்படி தான் இருக்கும்? வித்தியாசமாக தான் இருக்கும். அதை தான் ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கணும். எனக்கு என்ன வச்சிருக்கீங்க, என் லைஃப் என்ன, என்னுடைய பிளான் என்ன? எல்லாரும் டீச்சர் இருக்காங்க, என்னையும் டீச்சராக வச்சிருக்காரு ஆண்டவர். எல்லாரும் தீர்க்கதரிசி, நானும் ஒரு தீர்க்கதரிசி. இப்படி இல்லை, எல்லா தீர்க்கதரிசி இருப்பாங்க, எலியா தனியாக நிற்பான். அவனும் தீர்க்கதரிசி தான், ஆனால் இவங்கள மாதிரி அவன் இல்லை. பாகால் தீர்க்கதரிசி வேறு, கெபிக்குள் இருந்த தீர்க்கதரிசி வேறு, தீர்க்கதரிசிகளின் புத்திரர் வேறு, ஆனால் எலியா என்பவன் வேறு. யூனிக், தனி. இது எப்போ வரும்? நீ அவனை போல தனிப்பட்ட முறையில் தேவ சமூகத்தில் போய் என்ன பண்ணணும்? 3.5 வருஷம் அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் எலியா. யாக்கோபு புஸ்தகம் சொல்லுது, அந்த பிரேயர், உன்னுடைய பிரேயர் யூனிக்காக இருக்கணும். அப்பதான் கர்த்தர் உனக்கு என்ன கொடுப்பாரு? வெளிப்பாடுகளை கொடுப்பார். வெளிப்பாடு பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம் தான் பிரேயர். அதாவது எனக்கு ஆண்டவர் எனக்கு உணர்த்தன சொல்லி கொடுத்த காரியத்தில் ஒன்று, நீ ஒரு ட்ரிப்பு தேவ சமூகத்துக்கு போயிட்டு வரும்போது ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். நான் சொல்றது புரியுதா? ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், நீ வாசித்த வசனத்தில் ஒரு வெளிப்பாடு, அன்னைக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். இப்போது உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரீங்க, டெய்லி போயிட்டு வரீங்க.
உங்கள் அம்மா கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வந்த? ஃப்ரெண்டு வீட்டுக்கு. எதுக்கு? உங்கள் பதில் என்ன? சும்மா தான். ஆக்சுவலாக உண்மையாக நம்ம எப்படி தான் போயிட்டு வந்தோம்? சும்மா தான் போனோம். ஆனால் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கோ ஒரு டாக்டரையோ பார்த்துட்டு வரீங்க. இப்போ கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வர? டாக்டரை பார்த்துட்டு வரேன். எதுக்கு? சும்மா தான். சொல்ல முடியுமா? பார்த்தேன், எட்டி பார்த்தா ஆளே இல்லாமல் சும்மா உட்காந்துருந்தாரு. என்ன டாக்டர் ஃப்ரீயாக இருக்கீங்களா, பேசிகிட்டு இருப்போமா? இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை, நான் பார்க்க போகிறேன். இப்போ நீங்கள் ஒரு 10 நாள் கழிச்சு அந்த டாக்டர் திருப்பி பார்த்துட்டு வரீங்க. வரும்போது அவங்க என்ன கேட்பாங்க? வெளியே பார்த்தவங்க என்ன சும்மா பார்த்துட்டு வரியான்னு கேட்பாங்களா? என்ன சரியாயிடுச்சா, திருப்பி டாக்டர் போயிட்டு வரியே? அப்போ அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு வரதுக்கும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கும் என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. நான் போயிட்டு வரும்போது ஒரு எதிர்பார்ப்பு, நான் போயிட்டு வரும்போது ஒரு மாற்றம், நான் போயிட்டு வரும்போது வரதுல ஒரு நான் அவரை சந்திச்சுட்டு வரதுல ஏதோ ஒன்று இருக்கணும். சும்மா போயிட்டு வரக்கூடாது. டெய்லி தேவ சமூகம் கேட்பாங்க, காலைல 10லேருந்து 11 என் ப்ரேயர் டைம். கன்ஃபார்மாக ஜெபம் பண்ணிடுவோம். Praise God. ஜெபம் பண்ணிட்டீங்களா? ஜெபம் பண்ணோம். என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சுன்னா போனேன், ஜெபம் பண்ணேன், அப்புறம் வந்துட்டேன். எத்தனை வருஷமா? 10 வருஷமா மிஸ் பண்ணவே மாட்டேன். அதில் ஒரு பெருமை. நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் ஒரு அனுபவம் உண்டு. ஒவ்வொரு நாளும் தேவன்கிட்ட ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஒவ்வொரு நாள் காலையிலும் கிருபை அல்ல, ஒவ்வொரு நாள் காலையிலும் புது கிருபை. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. நேத்திய கிருபை இன்னைக்கு இல்ல, நேத்தைய மன்னா இன்னைக்கு இல்ல, நேத்தைய அபிஷேகம் இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு உள்ள அபிஷேகத்தை விட அபிஷேகம் நாளைக்கு வேற இன்னும் அதிகமாக இருக்கணும். அதை நீ முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணணும். அப்பதான் நீ வளர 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 தேவ சமூகத்தில் போகும்போது கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார். அவ்வளோதான். உன்னை பார்த்தாலே கர்த்தருக்கு சந்தோஷமா இருக்கணும். மற்றவனை கிட்ட வராதங்கிற ஆண்டவர் மோசையை போவாதங்கிறாரு. மற்றவனை கிட்ட வராதங்கிறாரு. தொற்றாத செத்து போயிருவேன், கிட்ட வராத. இவன் சொல்றான், கோடு போட்டுட்டு ஆண்டவரே ஒரு பயில வரமாட்டான், நீ திருப்பி போய் கீழே சொல்லிட்டு வா அவங்ககிட்ட, ஒரு பயில மேலே வரக்கூடாது. ஆனால் மோசே கிட்ட அப்படி அல்ல. மோசே மலை மேலே ஏறி வா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இந்த உறவு தான் உனக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கணும். எவ்வளோ நாள் நீங்கள் மேலைக்கு மேலேயே பார்த்துட்டு ஆஹா என்ன மகிமை, எப்படி மேகம் இறங்குது, என்ன பாட்டு, என்ன ஆராதனை, ஆராதனைக்கு மிஸ் பண்ணாமல் போயிடணும். ஏன் அந்த பாட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ நாள் இப்படியே பேசி நிற்பேன்? ஆண்டவர்கிட்ட போய் எப்போ உட்காந்து ஆண்டவர் சொல்லணும், யாக்கோபே உன் கூடாரம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லணும், என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்ல வந்தேன்ப்பா. மோசே வா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. என்னைக்கு இந்த ஐக்கியம் வரும்? எப்போ நம்ம இந்த வளர்ச்சிக்கு நேரம் வருவோம்? யோசித்து பாருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆவிக்குரிய நிலையில ஒரு தேக்க நிலைக்கு வந்துட்டோம், அல்லது நம்மளே ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுட்டோம். இதுதான் பெஞ்ச் மார்க். இப்பவும் சொல்றேன், வருக வருதோ நீ சாகரியோ, சாகிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கணும். இன்ச் பை இன்ச்சாவது வளரணும். ஒரு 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 மில்லி செகண்டாவது, ஒரு மில்லி மினிட் என்ன சொல்லுவாங்க, மில்லி மீட்டரா என்ன சொல்லுவாங்க, அந்த அளவுக்காவது உனக்கு என்ன இருக்கணும், ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கணும். இதுதான் ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றார். 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்ட போது எதே அனுபவம் இருந்துச்சோ அதே சேம் அனுபவம், அதே அனுபவம் விசுவாசி, அதே அனுபவம் ஊழியக்காரர், அதே அனுபவத்தில் சர்ச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஒரு சூடு இருக்கு, அப்படியே இருக்குது. தண்ணி கொதிக்கல, ஆனால் குளிரும் ஆகல, கட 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 கடன்னு இருக்குது. நீ கேட்டு பாருங்க, தண்ணி எப்படி இருக்கு? குடிக்கலாம், குடிக்கிற சூட்டில் இருக்கு.
அவ்வளோதான். இதுதான் சபையோட நிலைமை. ஏன் உபவாசம் இருக்கிறேன் தெரியுமா? நான் ஏதோ மற்றவங்ககிட்ட வந்து வேலை பார்த்துக்கிட்டு, ஏன்னா இந்த வசனத்தின்படி சொல்கிறேன், வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறதுக்கல்ல. நான் உபவாசம் இருக்கிற அன்னைக்கு கர்த்தர் என்னோடு கூட பேசுவார். நான் உபவாசத்தோடு கூட கீழே வரும்போது நான் கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வருவேன். நான் உபவாசம் இருந்து வரும்போது கர்த்தர் இடத்துல வெளிப்பாடுகளை கட்டளையிடுவார். இதுதான் முதலாவது உபவாசம் இருக்கிறது.